Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா சாம்பார் சாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். வாங்க சாம்பார் சாதம் எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சாம்பார் சாதம் செய்ய பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இதில் ஒரு கப்பு அரிசியும் அரை கப்பு துவரம்பருப்பும் எடுத்து ஒரு ஒன் ஒரு மணி நேரமாக ஊறி ஊறிச்சு. இப்போ நம்ம இதை ஊற்றிக்கலாம். நான் நல்லா கழுவி தண்ணி அளந்து ஊற்றிட்டேன். இந்த கப்பில் அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றிட்டேன். ஓகேவா? இந்த குக்கர்லேயே வச்சுக்கலான்னு பார்த்தேன், தண்ணி ஃபுல்லாக இருக்குது, அதனால் மாற்றிக்கலாம். பச்சை அரிசி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் சாப்பாட்டு அரிசி, நம்ம புழுங்கரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். ஓகேவா? நான் இன்றைக்கி சரி பச்சரிசியில் செஞ்சு பார்க்கலான்ட்டு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பாடு அஞ்சு விசில் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இதை ஒரு பக்கம் மாற்றி வச்சுக்கலாம். இப்போது சாம்பார் தாளிச்சுக்கலாம். அந்த இது காய்கள்லாம் நல்லா வணக்கி விட்டுக்கலாம் அடுப்பத்தை வச்சு. நான் என்னென்ன காய்கறி போட்டிருக்கிறேன்னா இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரெண்டு கத்திரிக்காய், ஒரு அஞ்சாறு பத்து பீன்ஸு, ஒரே ஒரு கேரட்டு, ஒரு ரெண்டு முருங்கைக்காய், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறேன். இவ்வளோ தான் நான் காய்கறி எடுத்துருக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு தக்காளி பழமும் ஒரு பத்து சின்ன வெங்காயமும் எடுத்துருக்கிறேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். இவ்வளோதான். இப்போ நம்ம தாளிச்சுக்கலாம். கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஆயில் காஞ்சது கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் சீரகம் நல்லா கசக்கி விட்டு உள்ளே போட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி உள்ளே போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை ஒரு வச்சு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெங்காயம் இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம காய்கள்லாம் போட்டுக்கலாம். காய்கள்லாம் இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். சாம்பார் தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போது இது எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த புளித்தண்ணியும் ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். காய் கொஞ்சம் அரை முக்கால் பதத்துக்கு வெந்து வரட்டும். ஒரு முக்கால் பதம் வேகட்டும், அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாம்பார் பாருங்கள் நல்லா கொதி பிடிக்குது. இன்னுமே நல்லா கொதிக்கட்டும். பச்சை வா அப்போ தான் பச்சை வாசமெல்லாம் போய் காய் ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்து வரும். ஓகேவா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது காய்கறியெல்லாம் ஒரு முக்கால் பதம் வந்துருச்சு. நல்லா கொதி வந்துருச்சு. இப்போது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்ப என்ன பண்ணலாம்னா உள்ளே ஊற்றிக்கலாம். உள்ளே ஊற்றி கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்குவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் அதுக்கு உண்டாகாத குக்கர் பத்தலை, அதனால் இந்த குக்கர் மாற்றிட்டேன். இப்போ நம்ம முழுசாக ஊற்றிக்கலாம். சாப்பாட்டோட கொஞ்சம் நேரம் வெந்ததுங்க, அது தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் சாப்பாட்டோட வேகணும் நமக்கு. வெந்ததுங்க அந்த தண்ணியெல்லாம் நல்லா இஞ்சிக்கும். இப்போ இந்த டயத்தில் உப்பு காரமெல்லாம் சரி பார்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், உப்பு பத்தலை. இப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும்.
மேலே அப்படியே கொஞ்சம் மல்லித்தழையை தூவிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அடிப்பத்தியரும் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். அப்புறம் பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் கழிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அஞ்சு நிமிஷம் நல்லா இந் தண்ணியெல்லாம் இந்து வந்துருச்சு. இப்போது இந்த அளவுக்கு லூஸாக இருந்து ஆறுன்னா கெட்டியாகும். அதனால் நம்ம சாம்பார் சாதம் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் இந்த அளவுக்கு லூஸாகவே எடுத்துக்கிறேன். இப்போது இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். பக்கமாக வச்சுக்கலாம். இப்போ வட சட்டி காஞ்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் காஞ்சிருச்சு, நம்ம கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ஒரு சீரகம் நல்லா கசக்கி விட்டு போட்டுக்கலாம். வரமிளகாயும் கருவேப்பிலை ஒரு நாலு வரமிளகா போட்டுருக்கிறேன். ஒரு கட்டு கருவேப்பிலை அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் பெருங்காயத்தூள் கடைசியாக வறுத்து கொட்டினீங்கன்னா மணமாக இருக்கும். அடுப்பை நான் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ தாளிச்சும் கொட்டியாச்சு. இதை நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு நெய் பிடிக்கும்னா பாருங்கள், கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. நல்லா பிரமாதமான அட்டகாசமான டேஸ்ட்டில் நமக்கு இப்போது சாம்பார் சாதம் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் மேலே கொஞ்சம் மல்லித்தழையை தூவிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இப்போது அருமையான ஜம்முன்னு ரொம்ப டேஸ்டான ஒரு சாம்பார் சாதம் நம்ம இப்போ ரெடி பண்ணியாச்சு. நான் இதுக்கு இப்போ அப்பளம் தான் வறுத்து எடுத்துக்க போகிறேன். வேறு சைடிஷ் எதுவும் செய்யலை. நான் அப்பளம் வறுத்துக்க போகிறேன். அதை நான் சாப்பிடும்போது வறுத்துக்கிறேன். இப்போது இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க friends. Okay, bye friends, thank you.